News Square நேயர்களுக்கு வணக்கம். பேரறிஞர் அண்ணாவிற்கும் பெரியாருக்கும் என்ன முரண்பாடு? பேரறிஞர் அண்ணாவின் புகைப்படத்தை விஜய் பயன்படுத்துவதற்கு என்ன காரணம்? பாஜகவை தன்னோட கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் சொல்வதற்கும் பேரறிஞர் அண்ணாவினுடைய கொள்கைக்கும் என்ன சம்பந்தம்? எம்ஜிஆர் அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்தது யார் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். பேரறிஞர் அண்ணா வந்து 1909ல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்தவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். கல்லூரி படிப்பை வந்து முடிக்கிறாரு. கல்லூரி முடிச்சுட்டு வந்து சென்னைக்கு வருகிறார். சென்னையிலேருந்து ஒரு 6 மாதம் வந்து ஆசிரியராக பணி புரிகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் மீது கொண்ட அதிக நாட்டம் காரணமாக வந்து அவருக்கு வந்து கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, சின்ன வயசுலேருந்தே கல்லூரி காலத்திலேருந்தே அரசியல் மீது வந்து அதீத ஒரு ஆர்வமாக இருந்திருக்கிறார். அதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சார்ந்த கட்டுரைகள், கவிதைகள் எழுதுறது வந்து ரொம்பவே முனைப்பு காட்டியிருக்கிறாரு. ரொம்பவே அப்போ காலகட்டங்களில் ரொம்ப முனைப்போட இருந்த நீதி கட்சி மேலே ரொம்பவே ஆர்வம் கொண்டவராக அண்ணா வந்து இருந்திருக்கிறாரு. நீதி கட்சி மேலே வந்து மிகப்பெரிய ஒரு பிணைப்பு அவருக்கு. அதன் மூலியமாகவே வந்து நீதி கட்சியில் வந்து சேர்றாரு. நீதி கட்சியில் சேர்ந்து அவர்களுக்காக பிரச்சாரம் செய்வது, கட்சி பணிகளை செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளில் வந்து அண்ணா வந்து ஈடுபட்டு இருந்திருக்கிறாரு. சென்னை மாநகராட்சி தேர்தலில் வந்து முத முதல்ல வந்து வேட்பாளராகவும் நிறுத்தப்பட்டு அதில் தோல்வியும் சந்திக்கிறாரு. அப்போ வந்து அண்ணா அவர்கள் வந்து அரசியல் மீது கொண்ட நாட்டம் காரணமாக வந்து கல்லூரி படிப்பை முடித்த உடனே அந்த இளம் வயதிலேயே வந்து அரசியலுக்கு வந்துடுறாரு. நீதி கட்சி மூலியமாக தான் அந்த முதல் கட்ட அந்த மாநகராட்சி தேர்தலையும் சந்திக்கிறாரு. அதில் தோல்வியும் அடைகிறாரு. அப்போ தான் வந்து நீதி கட்சி சார்பாக நடத்தப்பட்ட திருப்பூர் மாநாட்டில் வந்து பெரியார் அவரோட வந்து ஒரு சந்திப்பு ஏற்படுது. பெரியார் அவர்கள் வந்து பார்த்து பிடிச்சி போய் அவர் அண்ணா அவர்களுக்கும் பெரியார் அவர்களுக்கும் உள்ள ஒரு இரண்டு பேருக்கும் ஒரு நட்பு வந்து உருவாகுது அந்த இடத்துல. அப்போ வந்து பெரியாருடைய ஒரு சீடனாகவே வந்து அண்ணா மாறிடுறாரு. அவருக்கு வந்து ஒரு பக்கபலமாகவே மாறிடுறாரு. அது இதனுடைய விளைவாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் அவருடைய விடுதலை, குடியரசு உள்ளிட்ட நாளிதழுடைய துணை ஆசிரியராகவும் அண்ணா வந்து பணியமர்த்துறாரு பெரியார். அப்போ துணை ஆசிரியராக பத்திரிகை துறையில் தன்னுடைய பணியை வந்து தொடங்குறாரு. அங்கேருந்து அவருடைய பத்திரிகை துறை, அதாவது அவருக்கு சிறு வயதிலேருந்தே ஆர்வம், எழுத்துக்கள் மூலியமாக, பேச்சாற்றல் மூலியமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி வந்த அண்ணா தன்னுடைய பத்திரிகை துறையில் துணை ஆசிரியராக பணியை தொடங்குறாரு. ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் கட்டுரை எழுதுவது, இது போன்ற ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்து போயிட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பாதையில் போயிட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டங்களில் தான் வந்து ராஜாஜி அவர்கள் வந்து சென்னை மாநகர முதல்வராக இருக்கும்போது, அதாவது இந்தி திணிப்பு பிரச்சனை வருது. அதாவது இந்தி திணிப்பு போராட்டம் வந்து உருவாகுது. இதற்கு வந்து நீதி கட்சி சார்பாக வந்து நம்ம போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இளம் வயதோட ஒரு முனைப்போடு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அப்படின்னா அண்ணா வந்து நீ பிரச்சாரம் பண்ண சொல்லி போராட்டங்களை ஒருங்கிணைக்கிற பொறுப்பையும் அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவர் வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்து வந்து மிக சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கிறாரு, ரொம்ப முனைப்போட செயல்படுறாரு. இதனுடைய விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அண்ணா அவர்கள் வந்து சிறைக்கும் போறாரு. இதில் இந்த குறிப்பாக அந்த இந்தி திணிப்பு போராட்டத்துக்கு எதிராக வந்து 4 மாதம் சிறை தண்டனையில் இருந்திருக்கிறாரு அண்ணா. அப்படியே சிறிது காலங்கள் வந்து பெரியார் அவருடைய வந்து பயணிக்கிறாரு. அவருடைய அரசியல் ஒரு பக்கம், கட்டுரை ஒரு பக்கம் அப்படின்னு ஒரு பயணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களும் அவர்களுக்குன்னு ஒன்று வந்து ஒரு ரசிகர்களும் வந்து உருவாக ஆரம்பிக்கிறாங்க. பிறகு வந்து அந்த குடியரசு விடுதலை நாளில் இருந்து விலகி வந்து தன்னுடைய நண்பர்கள் மூலியமாக அங்கே போய் சொந்த ஊரில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா திராவிட நாடு அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து சொந்தமாக தொடங்குறாரு. அந்த பத்திரிகையின் மூலியமாக வந்து நிறைய கட்டுரைகள், அரசியல் சார்ந்த கவிதைகள், மக்களுடைய பிரச்சனைகள் உள்ளிட்ட பல எழுத்துக்கள் மூலியமா வந்து பல விஷயங்களை பேசுபொருள் ஆக்கியிருக்கிறாரு அண்ணா. அப்போ காலகட்டங்களில் அண்ணானுடைய இந்த திறமையை பார்த்து ஈவேரா சம்பத், கருணாநிதி உள்ளிட்ட பல பேர், நெடுஞ்செழியன் உள்ளிட்ட, அதுபோல பிறகு காலகட்டங்களில் எம்ஜிஆர் உள்ளிட்டவர்கள் எல்லாமே வந்து அண்ணாவுடைய எழுத்துக்களாலையும் பேச்சுக்களாலையும் ஈர்க்கப்பட்டவர்கள். இவர்களெல்லாம் வந்து அண்ணா அண்ணா என்று சொன்னது போக நாங்கள் வந்து உங்களுக்கு தம்பிகளாகவே இருக்கிறோம் என்று அண்ணாவுடைய தம்பிகளாக மாறிக்கொண்டவர்கள் தான் அவருடைய கொள்கையை ஏற்று அவருடைய பேச்சாற்றலை ஏற்றி மாறி போனவர்கள் தான் கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஈவேரா சம்பத் அவர்கள், நெடுஞ்செழியன் அவர்கள் உள்ளிட்ட பல பேர் வந்து அண்ணாவுடைய பேச்சாற்றலால் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது பெரியார்கிட்ட நீதி கட்சி வந்து தலைமை பொறுப்புக்கு வருது. நீதி கட்சி தன் வசம் வந்த உடனே பெரியார் என்ன செய்யறாருன்னா அதோடைய இயற்பெயரான தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்றத வந்து திராவிட கழகம் அப்படின்ற பெயர் மாற்றணும் அப்படின்னு அப்பதான் திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்றாங்க. இதை மாற்றம் செஞ்ச உடனே என்ன பார்க்குறாங்கன்னா புதிய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்படுது கட்சியில். அதாவது பேருக்கு பின்னால் சாதி போடுறது, அது போல் தேர்தலில் போட்டியிடுறதுலேருந்து விலகி இருக்கிறது, அதுபோல் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறது, இப்படி பல முக்கியமான தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றப்படுது. இந்த தீர்மானங்கள் எல்லாமே வந்து கட்சியோட ஒருமித்த கருத்துக்களோட, அதாவது அண்ணா அவர்களும் அவர்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய நபர்களும் வந்து எல்லாருமே ஒருமித்தமாக ஒரு முடிவெடுத்து பெரியார் அவருடைய வழியில வந்து பயணிச்சிருக்கிறாங்க. இது நல்லபடியாக போயிட்டே இருந்திருக்குது. இந்த காலகட்டங்களில் தான் பெரியார் அவருடைய தலைமையில் நடைபெற்ற சேலம் மாநாடு, இந்த மாநாடு தான் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கட்சியை பிளவுபடுவதற்கு ஒரு காரணமாக அமைந்த மாநாடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மாநாட்டில் பெரியார் அவர்கள் முன்வைத்த ஒரு கருத்து அது எப்படின்றது, அதாவது திராவிடம் நம்ம ஏற்கிறோம், அப்போ வந்து நம்ம வந்து திராவிட கழகம்னு வச்சுருக்கோம், நம்ம வந்து கருஞ்சட்டை அணியணும் நம்ம தொண்டர்கள் எல்லாருமே, அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு கொள்கை தீர்மானமாக நிறைவேற்றணும் அப்படின்றாங்க. அதாவது நம்ம திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே கருஞ்சட்டை அணியணும் அப்படின்னு. இதற்கு வந்து முழுக்க முழுக்க அண்ணா அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இதற்கு அண்ணா என்ன சொன்னார் அப்படின்னா, இத்தாலிய சர்வாதிகாரி முசோலினி தான் இந்த மாதிரி கருஞ்சட்டையோடு இருப்பார், கருஞ்சட்டை வந்து அவருடைய முன்வடிவு கொண்டு வர மாதிரி இருக்கும், நமக்கும் கருஞ்சட்டைக்கு வந்து சம்பந்தம் கிடையாது, கருஞ்சட்டை அணியணும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து நான் அந்த முழுக்க முழுக்க எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்கள் வந்து அவருடைய முடிவில் ரொம்ப தெளிவாக இருந்துடுறாரு. இந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ஒரு பிளவு ஏற்படுது. ஏன்னா அதுக்கு அந்த காலகட்டங்கள் வரைக்குமே வந்து பெரியார் அவர்களுடைய கொள்கையை ஈர்த்து பெரியார் அவருடைய பேச்சாற்றலையுடைய ஒரு ரசிகனாக மாறி பெரியார் கூடவே அரசியல் பயணத்தில் போய் கொண்டிருந்த அவருக்கு ஒரு அதாவது ஒரு மொழிபெயர்ப்பாளராகவே இருந்திருக்கிறார். முக்கியமான முகமது அலி ஜின்னா, அம்பேத்கர் உள்ளிட்ட நபரோட பெரியார் பேச போகும்போதெல்லாம் அண்ணா அவர்கள் கூடவே போவார், அவர் தான் மொழிபெயர்த்து சொல்வார். அந்த அளவிற்கு வந்து ஒரு விசுவாசியாகவும் ஒரு தளபதியாகவும் இருந்திருக்கிறார். அதாவது பெரியார் அவருடைய தளபதி அப்படின்னு அந்த காலகட்டங்களில் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்களை தான் சொல்லுவாங்க. அதை இந்த இப்பவும் நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு அவருடைய நட்பு இருந்தது, அவருடைய அரசியல் பயணம் இருந்தது. இந்த காலகட்டங்களில் தான் இரண்டு பேருக்கு நடுவில் கருத்து மோதல் வந்து ரொம்பவே முத்துது. இது வந்து ஒரு பேசு பொருளாகுது. பல பேர் பல கட்சிகளிடையே வந்து பெரியாருக்கும் அண்ணாவிற்கும் வந்து கருத்து மோதல் வந்துருச்சு. இவர் கருஞ்சட்டை விவகாரத்தில் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க அப்படின்ற ஒரு காலகட்டம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் பாரதிதாசன் அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து ஒரு நிதி வசூல் பண்ணுற வேலையை வந்து அண்ணா அவர்களிடம் வந்து ஒப்படைக்கப்படுது. அண்ணா அவர்கள் அந்த நிதி வசூல் பண்ணுற வேலை முடிஞ்ச பிறகு அதன் மூலியமாக ஒரு பிரச்சனை வந்து புதுசாக உருவெடுக்குது. இதில் வந்து கருத்து முரண்பாடாக இருந்தது வந்து ஒரு பிளவு ஏற்படுற அளவுக்கு ரொம்ப பிரச்சனை முத்திருது. பெரியார் அவர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் இடையே ரொம்ப பிரச்சனை முத்திருது. அந்த காலகட்டங்கள் தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் அடைந்த காலகட்டங்கள், 1947 காலகட்டத்தில். அப்போ சுதந்திரம் கிடைச்ச உடனேயே என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் திராவிட நாடு, நம்மெல்லாம் வந்து திராவிடர்கள், நம்மெல்லாம் வந்து நமக்கு சுதந்திரம் கிடையாது, நம்மளை வந்து தனி நாடு, நமக்கு சுதந்திரத்தை நம்ம எதிர்க்கிறோம், நம்ம அதை கொண்டாடக்கூடாது அப்படின்னு பெரியார் கருத்தை முன்வைக்கிறாரு. இதற்கு முழுக்க முழுக்க பேரறிஞர் அண்ணா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. சுதந்திரம் அடைஞ்சது நம்ம நாடு, சுதந்திரம் அடைஞ்சதை நம்ம கொண்டாடணும். அதாவது சுதந்திரத்தை ஏற்றுக்கொண்டவர் அண்ணா, இந்த சுதந்திரத்தை நம்ம கொண்டாடக்கூடாது என்று அப்போடைய காலகட்டத்தில் கருத்தை முன் வச்சவர் பெரியார். அப்ப இருவருக்கும் வந்து மிகப்பெரிய அளவுல கருத்து முரண்பாடு வந்துருச்சு அந்த இடத்துல. அப்ப அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில மாநாடு நடக்குது பெரியார் தலைமையில. அந்த மாநாட்டில் வந்து பெரியார் அவர்கள் வந்து நடத்தின மாநாட்டில் அண்ணா வந்து பங்கேற்கலை. இது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாகுது. ஏன் வந்து அண்ணா வந்து பங்கேற்கலை, அப்ப இரண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகுது. இதற்கு வந்து எம்.ஆர். ராதா வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஒரு கட்சியினுடைய தளபதியாக இருக்கிற நபர் வந்து ஒரு மாநாட்டிலே கலந்துக்கிறலைன்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எதிர்குரல் கொடுக்குறாரு. யாருக்கு? அண்ணாவுக்கு சார்பில் நின்று அவருக்கு சாதகமாக வந்து எதிர்ப்பு குரல் பதில் கொடுக்குறாரு. இப்படி பல பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகள் நீடிக்கும் போது தான் மறுபடியும் வந்து ஹிந்தி பிரச்சனை வருது. ஹிந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க. அந்த காலகட்டங்களில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆட்சி காலத்தில் வந்து பாடத்தில் வந்து ஹிந்தி மொழி கட்டாயம் அப்படின்றத வந்து கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த பிரச்சனைக்கு எதிராக வந்து அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. ஏன்னா எதிர்க்கணும் அதை ஹிந்தியை. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஈரோட்டில் மாநாடு போடுறாங்க. அந்த ஈரோடு மாநாட்டில் வந்து பெரியார் அவர்கள் வந்து அண்ணா அவர்களும் ரெண்டு பேரும் ஒரு சேர உட்காந்து அப்போ தன்னுடைய தொண்டர்களுக்கெல்லாம் பார்த்துக்குங்க, எங்களுடைய பிளவு இல்லை, நாங்கள் ஒற்றுமையாயிட்டோம், நான் உன்னை சமரசப்படுத்துகிறேன், நீங்கள் என்னோட ஆசுவாசமாக இருங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் வந்து மேடையில் வச்சுக்கிட்டு பெரியார் அவர்கள் சொல்றாரு, இனிமேல் திராவிட கழகம் என்ற பெட்டியுடைய சாவி அண்ணாவின் கையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பதிலாக அண்ணாவன் சொல்றாரு, என்னதான் பெட்டியின் சாவி என்னிடம் இருந்தாலும் பெட்டியில் இருக்கக்கூடிய பொருள் வந்து அவரிடம் தான் இருக்கும் அப்படின்றத அண்ணா அப்பவே பதில் சொல்றாரு. அப்பவும் அந்த மோதல் வந்து தீர்ந்துருமா அப்படின்னா அங்கேயும் வந்து ஒரு கம்மா போட்டு தொடங்கி தான் வச்சுட்டு வந்தாரு அண்ணா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கட்சியில அதிருப்தி, தொண்டர்கள் மத்தியில வந்து பிளவு ஏற்பட்டுச்சுன்ற பேச்சு, அது போல பிற கட்சிகள்லாம் சேர்ந்து இதை வந்து பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டு பேருக்கும் வந்து பிளவு ஏற்பட்டுருச்சு, பெரியாருக்கும் அண்ணாவிற்கும் வந்து இனிமேலுக்கு வந்து பிளவு வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த காலகட்டங்களில் தான் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து பாதுகாக்கணும், நம்மளுடைய கழகத்தினுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு பெரியார் அவர்கள் வந்து இந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு தான் தன்னுடைய செவிலியராக இருந்த மணியம்மை அவர்களை வந்து திருமணம் செய்வதற்காக எடுக்கப்பட்ட முடிவு. இந்த முடிவுக்கு வந்து முழுக்க முழுக்க அண்ணா அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது வந்து பொருந்தா திருமணம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதுல இருந்து அவர் மாறவே இல்லை. என்னதான் தன்னுடைய தலைவரை ஏற்றுக்கிட்டாலும், தலைவருக்கு தளபதியாக இருந்தாலும் அவர் எடுத்த அந்த திருமணம் செய்யணும் அப்படின்ற எடுத்துக்கிட்ட முடிவுல வந்து மிக தெளிவாக அதை எதிர்த்தாரு. அதை வந்து தவறு அப்படின்னு சுட்டி காட்டினாரு. இது ஒரு பொருந்தா திருமணம் அப்படின்றதையும் அவர் சொன்னாரு. இந்த காலகட்டங்களே இவர் கோவத்துல திருமணம் முடிச்சிட்டாரு. இதுக்கு இதன் பிறகும் நம்ம கட்சியில பயணிச்சா நமக்கு நல்லா இருக்காது அப்படின்றத அந்த இடத்துல முடிவு பண்ணி தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில வராரு. திராவிட கழகத்திலிருந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து தொடங்குறாரு. 1949 திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கின பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து என்ன அறிவிச்சார்ன்றதான் இங்கே எல்லாரையும் யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பு அப்படியே தான் இருக்கும், அது பெரியாருக்கானது. அந்த தலைவர் பொறுப்பை விட்டுருவோம், இன்னும் ஆள் போடல, பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு போட்டார் பார்த்தீங்களா? அங்கே தான் அவருடைய அரசியல் யுக்தின்றத எல்லாராலும் பேசப்பட்டுச்சு. ஏன்னா என்னதான் கட்சியை பிரிஞ்சு வந்து தனி கட்சி ஆரம்பித்தாலும் தலைவர் என்பவர் நீங்கள் தான், பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு அவருக்காக இடம் விட்டு அந்த கட்சியில வந்து தலைவர் பதவி காலியாக இருந்ததா வரலாறு உண்டு. கட்சி ஆரம்பிச்ச அண்ணா அவர்கள் வந்து என்ன எடுத்தார் அப்படின்னா திராவிட நாடு கொள்கை அப்படின்றத முன்னெடுத்தாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எதிர்ப்பு, இது ரெண்டுலையுமே வந்து தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருந்தார். காங்கிரஸ் எதிர்ப்பு, திராவிட நாடு கொள்கை அப்படின்னு இருந்தார். கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து தேர்தலில் போட்டியிடலை. அப்போ வந்த தேர்தலில் வந்து யாரு திராவிட நாடு கொள்கையை ஏற்று கையெழுத்திடுகிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு அப்படின்னு தான் சொன்னார். அதுபோல அவருடைய ஆதரவில் வந்து பல எம்எல்ஏக்கள் வந்து உருவாகுறாங்க. அவருடைய கொள்கைகளை ஏற்று வந்தவர்களுக்கு அவர் ஆதரவு தெரிவித்தார். அவர்களுக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள சொன்னார். அதோட அப்போதைய காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சார பிரிவில் இருந்த முக்கியமான ஒரு தலைவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அண்ணா அவர்களுடைய பற்றையில் பாடம் படித்தவர் கலைஞர் என்று கூட நம்ம சொல்லலாம். அப்போ காலகட்டங்களில் மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருந்தது பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதே போல் குலக்கல்வி திட்டம், அதுபோல் காங்கிரஸை எதிர்ப்பது உள்ளிட்ட மக்கள் பிரச்சனைகளுக்காக மிக குரல் கொடுத்து பல போராட்டங்களை முன்னெடுத்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி வளர்த்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி கட்சி பணிகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சார். அந்த காலகட்டங்களில் தான் ஒரு மும்முனை பிரச்சனையாக வருகிறது இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். அதுபோல் பெரியார் அவர்களை விமர்சித்த நேரு அவர்களை வந்து கருப்பு கொடி காட்டுவது, அதுபோல் கள்ளக்குடி என்று பெயர் மாற்றுவது, இந்த மூணு பிரச்சனைகளையும் ஒன்றா சேர்த்து ஒரு போராட்டமாக முன்னெடுக்கிறாங்க, மும்முனை போராட்டமாக. இந்த மும்முனை போராட்டமும் வந்து ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க. இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து அப்போதைய சென்னை மாநகராட்சி முதலமைச்சர் அந்த ராஜாஜி அவர்கள் வந்து முழுமையாக வந்து எதிர்க்கிறாரு அண்ணா அவர்கள். அப்போதைய காலகட்டங்களில் குலக்கல்வி திட்டத்தை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்த்தாங்க, மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசினாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படித்தான் இருந்தது. அண்ணா இருக்கிற வரையிலும் அண்ணா முன்னெடுத்த முக்கியமான பிரச்சனைகள்ல காங்கிரஸ் எதிர்ப்பும் ஹிந்தி போராட்டமும் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய கட்சியாகவும் இருந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த காலகட்டங்களில் தான் ராஜாஜி அவர்கள் வந்து ஒரு கட்டத்து மேலே வந்து பதவி விலகுறாங்க. பதவி விலகினோடனேயே காமராஜர் அவர்கள் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறாரு. காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற உடனே என்ன பண்றாருன்னா இந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து ரத்து பண்றாரு. ரத்து பண்ண உடனே அண்ணா அவர்கள் வந்து அரசியலை கடந்து கொள்கைகளை கடந்து தன்னுடைய எதிரி கட்சியாக இருந்தாலும் அதற்கு வந்து நன்றி தெரிவிக்கிறார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வரக்கூடிய அடுத்த தேர்தலை பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அங்கே வந்து வேட்பாளரை நிறுத்தாமல் அவருக்கு ஆதரவாக அவரை வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறாரு. இதில் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாகுது கட்சியினர் மத்தியிலே வந்து உட்கட்சியிலே வந்துட்டு நம்ம கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக எதிரியாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து நம்ம அண்ணா வந்து இப்படி நம்ம ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு, பத்திரிகைகள் எழுதப்பட்டுச்சு. ஆனாலும் அண்ணா அவர்கள் வந்து கொண்ட கொள்கை என்ன அப்படின்னா ரொம்ப தெளிவாக சிந்திச்சிருக்கிறாரு. அதாவது கொள்கை என்பதும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கானது அப்படின்றதும் வேறு, அதாவது நம்ம எதிர்ப்பு மனநிலை வேறு, நம்மளுடைய தேவை என்பது வேறு அப்படின்றதுல இரண்டு வேறா பிரித்து பார்த்துருக்கிறாரு அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம எதிர்க்கிறோம், ஒரு பக்கம் நம்ம எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்த உடனே அதை வந்து நிறுத்தி இருக்கிறாங்க, அதை ரத்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதரவை நமக்கு தெரிவிக்கணும், அதை அரசியல்படுத்தக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இருந்திருக்கிறாரு பேரறிஞர் அண்ணா. அதன் பிறகு 1957 திமுக வந்து முதல் முறையாக வந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க. ஏன்னா அதற்கு முன்பு வரைக்கும் வந்து அவங்க தேர்தல் களத்தை சந்திக்கல. தேர்தல் களத்தை சந்தித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் போட்டியிட்டாரு, சட்டமன்ற உறுப்பினராகிறாரு. கிட்டத்தட்ட 15 சட்டமன்ற உறுப்பினர்களோட போகிறாங்க. இது வந்து கட்சியினருடைய திமுக வந்து வலுவாக வளர்க்குறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய முன்னுதாரணமாகவும் அவங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் அமையுது. இந்த காலகட்டங்களில் தான் உட்கட்சியில் பிரச்சனை வருது திராவிட முன்னேற்ற கழகத்தில். இந்த உட்கட்சி பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுல முனைப்போட அண்ணா அவர்கள் ஈடுபடுறாரு. கட்சி எங்கே இரண்டா பிளவுபட்டுருமோ அப்படின்னு அவர் எதிர்பார்த்த மாதிரியே கட்சியிலேருந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்த நபர் வந்து வெளியே கட்சியை விட்டு வெளியில போறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 1960க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 50 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகிறாங்க. இதில் என்ன ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னா அண்ணா அவர்கள் வந்து தோல்வி அடைகிறாரு. அதனால வந்து ஒரு மக்களவையா எம்பி ஆகி அங்கே குரல் கொடுக்கறதுக்காக நாடாளுமன்றத்துக்கு போறாரு. அதன் பிறகு படிப்படியாக கட்சியினுடைய பிரதான எதிர்கட்சியா இல்லைன்னா கூட அந்த பிரதான எதிர்கட்சி என்ன வேலை செய்வாங்களோ, ஒரு தலைவன் இல்லாத ஒரு கூடாரமாக 50 பேரும் சட்டமன்ற உறுப்பினருக்கு போயிருந்தாலும் கூட இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சி போல மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு கட்சியாகவும் மக்கள் பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் தன்னோட சட்டமன்ற உறுப்பினர்களை வளர்த்து வச்சிருந்தாரு பேரறிஞர் அண்ணா. இந்த இடத்துல பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போன பிறகும் கூட திராவிட நாடு கொள்கையில வந்து மிக தெளிவாக இருந்தார். அதே போல மாநில சுயாட்சி கொள்கையில மிக தெளிவாக இருக்கிறாரு. மத்தியில கூட்டாட்சியாக இருந்தப்போ மாநில சுயாட்சி கொள்கை வேணும் அப்படின்றதுல மிக தெளிவாக இருந்தார். இந்த காலகட்டங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மொழி வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு காலகட்டங்கள் வருது. அப்போ அதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு அண்ணா. இதற்கு எதிராக வந்து தமிழ்நாட்டில் வந்து போராட்டத்தையும் அறிவிக்கிறாரு. இதை வந்து ஆட்சி மொழியாக வந்துட்டு நமக்கு வந்து பிரச்சனையாயிரும் அப்படின்றத மிக தெளிவாக ஒரு மனநிலையை முடிவு பண்ணி எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதற்கான பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இந்த போராட்டங்களில் பல பேர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியும் போராட்டத்தில் பல உயிர் சேதங்கள் நடந்திருக்கு. மாணவர்கள் சுட்டுக் கொன்றக்கூடிய சம்பவங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. இந்த போராட்டம் கிட்டத்தட்ட 50 நாட்கள் வரைக்கும் நீடிச்சிருக்கு. இந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு பேரும் பேராற்றலும் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய வரையிலும் பேரறிஞர் அண்ணா தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்றதான் நம்ம மறுக்க முடியாது. 1965ல இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம். இந்த போராட்டத்தின் விளைவாக வந்து பல பேர் வந்து இறந்துட்டாங்க. மிகப்பெரிய அளவில் புரட்சி வருது. எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. கைது நடவடிக்கைகள் பாயுது. திமுக இருக்கக்கூடிய பெரும்பாலான பேரை வந்து கைது செஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி ஒரு பற்றி எரியக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு சூழலில் 1967ல வந்து தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டிய ஒரு களம் வருது. தேர்தல் களத்தை சந்திக்கிறதுக்காக காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படின்ற மனநிலையிலிருந்து அப்போ வரைக்கும் மாறவே இல்லை அண்ணா. அதற்காக என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய பிற கட்சிகள் தனக்கு எதிராக வேலை செஞ்ச கட்சிகளை கூட ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஈடுபட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிபிஐ, தமிழ் தேசியம் பேசக்கூடிய மபொசி அவர் உள்ளிட்ட பல பேரை வந்து இணைச்சு ஒன்றிணைச்சு நம்ம வந்து அதை நம்மளுடைய எதிரியை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருந்தார். அப்போது இந்த இடத்துல வந்து எந்த அவர் கொண்ட கொள்கையும் அவரை எடுத்துட்டு போன பிரச்சனையும் வந்து அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கிருச்சு அப்படின்னா அது வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முனைப்பு போட்டு அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. முதலமைச்சரான உடனே வந்து பார்த்தீங்கன்னா முதல் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை வந்து அமல்படுத்துறாரு. தமிழ், ஆங்கிலம் இது ரெண்டும் வந்து பாடத்திட்டத்தில் வந்து இருமொழி கொள்கையை வந்து அமல்படுத்துறாரு. இது ஒரு மிகப்பெரிய அவர் செய்த ஒரு சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்ற அவர் செய்த சாதனைகளில் இது வந்து ஒரு மிக முக்கியமாக பேசும் பொருளானது. அப்போ பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, கொள்கை நிலைப்பாடு என்பது வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அவர் வந்து அவருடைய தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருந்திருக்கிறாரு. காங்கிரஸ் எதிர்ப்பு இது என்னுடைய நிலைப்பாடு, மக்களுடைய பிரச்சனை, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்ற விஷயத்துல கரெக்டாக இருந்திருக்கிறாரு. அப்போ இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்கக்கூடிய தவெகவினர் வந்து பேரறிஞர் அண்ணா அவருடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ அண்ணாவோட கொள்கைகளை பின்பற்றுறார்களா அப்படின்னா இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் தவெகவினர். அப்ப பெரியார் வந்து சுதந்திரத்தை கொண்டாடக்கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்குமே ஏகப்பட்ட முரண்பாடு உண்டு. ஏன்னா அவருடைய கொள்கைகளை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அதனால தான் பிளவு ஏற்பட்டது, கட்சியில் வந்து இரண்டாக பிரிந்தது. அப்போ இன்றைக்கு வந்து பேரறிஞர் அண்ணா அவருடைய புகைப்படத்தை விஜய் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், அப்போ பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கையும் அவருடைய தத்துவமும் அவருடைய அரசியல் சித்தாந்தங்களையும் விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டு தான் அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிறார். அப்போ காங்கிரஸை விஜய் அவர்கள் எதிர்த்திருக்க வேண்டும் அப்படின்னு இன்னைக்கும் அரசியல் விமர்சகர்கள் வந்து அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பேரறிஞர் அண்ணா காங்கிரஸை ஏன் எதிர்த்தார் அப்படின்றதுக்கான காரணங்கள் நமக்கு தெரியும். அரசியல் கடந்து வந்த பாதைகள் நமக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்கு. அதுபோல அவருடைய நிலையான எதிரிகள் அப்படின்னா அரசியல் எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா காங்கிரஸை எதிர்த்து குரல் கொடுத்த அதே சமயத்துல காமராஜர் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவரும் பேரறிஞர் அண்ணா. ஏனென்றால் அப்போதைய காலகட்டங்களில் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக அந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து ஒழித்தவர், அதை வந்து ரத்து செய்தவர். இது போன்ற பல தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை அக்கறை கொண்டதால் அவர் மீது வந்து ஒரு பேரன்பு, பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு காமராஜர் மீது பேரன்பு வந்தது, எந்தவித சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசும்போது சொல்லுவாங்க, பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, திமுக எங்களுடைய அரசியல் எதிரி அப்படின்னு. அப்போ திமுகன்ற கட்சியை வந்து பேரறிஞர் அண்ணா தொடங்குனது தான். அப்போ பாஜக வந்து உங்களுடைய கொள்கை எதிரினா அன்றைய காலகட்டங்களில் அண்ணா அவருடைய கொள்கை என்னவா இருந்தது, அண்ணா எந்த கொள்கையை எதிர்த்தாரு, அன்னைக்கு மத்தியில் இருந்த கொள்கையை எதிர்த்தாரு, அண்ணா எந்த கொள்கைகளை வரவேற்றாரு அப்படின்ற ரெண்டு பேரை நம்ம பிரித்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ திமுக வந்து தன்னுடைய அரசியல் எதிரியாகவும் பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரியாகவும் சொல்லக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய புகைப்படத்தை தன்னுடைய கட்சி நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துறாரு அப்படின்னா அவருடைய அரசியல் புரிதல் எந்த அளவிற்கு இருக்கு அப்படின்றத நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு தான் பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த கட்ட வீடியோவில் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் என்ன முரண்பாடு ஏற்பட்டுச்சு, அடுத்த கட்டங்களாக தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியே போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.